சப்ஸ்கிரைப் டச் பண்ணிட்டு பாருங்கள். வேண்டியது உடனே நடக்கும். உங்களுக்கு வே பார்க்குறவங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கணும்னு அப்பத்தாவும் நினைப்பேன், ஆச்சியும் நினைப்பேன், அது நிச்சயம் நடக்கும். இது வந்து முருகனுக்கு வந்து ஆடி பூஜை. நகரத்தார் நாட்டார் எல்லாம் கூடியிருக்கு. அற்புதமாக சில ஊர்களில் வந்து நகர விடுதி இருக்கும், சில ஊர்களில் கோயில் நடத்துவாங்க, சில ஊர்களில் மண்டபத்தில் நடத்துவாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். அற்புதமான பதினாறு முட்டி வச்சு, அந்த காலத்தில் முட்டி வச்சாங்க, இப்போ வெண்கல தவளை ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். அற்புதமான ஆடியில் வெள்ளிக்கிழமை அன்றைக்கு ஆடி பூஜை. இது வந்து மங்களகரமான ஒரு தருணம். ஆழ் மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும். தாமதமான பிள்ளைகளுக்கு உடனே மணமாலை கிடைக்கும். ஒற்றுமையான வாழ்வு கிடைக்கும். பெற்றவங்க பிள்ளைங்களை வாழ்த்திக்கிட்டே இருங்க. ஐயா பார்க்கையிலெல்லாம், ஃபோன் பேசையிலெல்லாம், ஐயா நாங்கள் நல்லா இருக்கோம் ஐயா, நீங்கள் நல்லா இருங்க, நல்லா நல்லா, அதுக்கு என்ன பரவாயில்லை அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போகிறவங்க எப்படி இருக்கணும்? எல்லாத்தையும் சுவாகா பண்ணிக்கிறவங்களா இருந்தால் அந்த இடத்துக்கு போகணும். இல்லை தேவையில்லாமல் மண்டைக்குள்ளே ஏற்றி பிபி ஏறுற மாதிரி இருந்தால் அந்த இடத்த என்ன பண்ணணும்? பைக்காட் பண்ணிவிட்டு வீட்டில் இருந்தே மானசீகமாக நினச்சா இல்லம் தேடி அனைத்தும் வரும். அற்புதமான தருணம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குல்ல. பெரியவங்கெல்லாம் வயதானவங்கெல்லாம் தம்பதியராக இருந்து பதினாறு முட்டியும் வைக்கிறது ஒரு அற்புதமான ஒரு மங்களகரமான அருமையான ஒரு இது நிகழ்வு.
பானையை வச்சுட்டு அப்படியே சுத்தி வாங்க. பானையை வச்சுட்டு சுத்திட்டு வாங்க. வாங்க வாங்க வாங்க, வச்சுட்டு அப்படியே வாங்க. ஆ வாங்க. ஏதோ கன்ஃபியூஸ், முதலே பிளான். அடி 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 நீ அடி.
நீங்க வீடியோ தானே எடுக்கிறீங்க? வீடியோ எடுக்கிறீங்களா நீங்க?
ஆ நான் வந்து கோயிலுக்காக எடுக்கல, செப்பரேட்டு செப்பரேட்டு தான் அது.
சரி, இல்ல இல்ல நீங்க ஓகே, இல்ல இல்ல வீடியோ தானே எடுக்கிறீங்க நீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது செப்பரேட்.
ஓகே, யா. இல்ல நான் போட்டோ எடுத்துக்கிறேன், நீங்க வீடியோ எடுத்துக்கங்க.
நீங்கள் கோயில் இதுக்கு எடுக்கிறீங்களா என்னன்னு தெரியல.
நான் ஜென்ரலா தான் எடுக்கிறேன். அப்புறம் போடுறது என்னதான் போடுறாங்க.
சரி.
எனக்கு என்னமோ சரியா படலைங்க. ஆ ஆ உங்க வீட்டில் ரெண்டு பேர் இருக்கு. யார் வீட்டில்? நாராயணன் ஒன்று, முருகப்பன் ஒன்று. ஆமாம்.
சுத்தி சுத்தி வர சொல்றாங்க.
பானையை வச்சுட்டு அப்படியே சுத்தி வாங்க. பானையை வச்சுட்டு சுத்திட்டு வாங்க. வாங்க வாங்க வாங்க, வச்சுட்டு அப்படியே வாங்க. ஆ வாங்க. ஏதோ கன்ஃபியூஸ் முதலே பிளான். அடி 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 நீ அடி.
நீங்க வீடியோ தானே எடுக்கிறீங்க? வீடியோ எடுக்கிறீங்களா நீங்க?
ஆ நான் வந்து கோயிலுக்காக எடுக்கலை, செப்பரேட்டு செப்பரேட்டு தான் அது.
சரி, இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல வீடியோ தானே எடுக்கிறீங்க நீங்க?
ஆமாம் ஆமாம், இது செப்பரேட்.
ஓகே, யா. இல்ல நான் போட்டோ எடுத்துக்கிறேன், நீங்க வீடியோ எடுத்துக்கங்க.
நீங்கள் கோயில் இதுக்கு எடுக்கிறீங்களா? இதை எடுத்துக்கங்க.
நான் ஜென்ரலா தான் எடுக்கிறேன். அப்புறம் போடுறது என்னதை போடுறதா போட்டோம்.
சரி.
பால் ஊற்றிட்டீங்களா? பால் ஊற்றிட்டீங்களா?
வேலுக்கும் முருகனுக்கும் அது ஒண்ணுதான் இருக்கு. போயிட்டு வந்துருங்க. வேலுக்கு முருகனுக்கு பண்ணிட்டு அப்படியே ஒரு தீபாராதனை பண்ணிட்டு வந்துருங்க.
ஏகதேவம் சமர்ப்பயாமி ஏகாயே நமः. ஐயா தீர்த்தத்தை விடுங்க. தீர்த்தத்தை விட்டு ஒரு சங்கல்பம் மட்டும் பண்ணிக்கோங்க. சங்கல்பம் பண்ணிட்டு அப்படியே கங்கட சத்திடுங்க. சட்டையை அவுத்துக்கோங்க.
அஞ்சு ஐம்பத்தஞ்சு.
நான் டக்குன்னு பண்ணிடுவோம்னா அக்ஷலாய நமஹ மகார்யம் சம்பிரோக்ஷ. அப்படியே சங்கல்பம் மட்டும் பண்ணிக்கோங்க.
கட் பண்ணுங்க. சாமியே நீங்க கட் பண்ணுங்க.
அர்க்கிய விடுங்க. அர்க்யாய சம்பிரோக்ஷ கவஜாய குண்டி ஆவாக்யாய நமஹ. ஸ்ரீ மகாவிஷ்ணு நமஹ. மகாச்சூர்ண குங்குமாய நமஹ. குங்கும புஷ்பாய நமஹ.
சப்ஸ்கிரைப் டச் பண்ணிட்டு பாருங்க, வேண்டியது உடனே நடக்கும். உங்களுக்கு வே பார்க்குறவங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கணும்னு அப்பத்தாவும் நினைப்பேன், ஆச்சியும் நினைப்பேன், அது நிச்சயம் நடக்கும். இது வந்து முருகனுக்கு வந்து ஆடி பூஜை. நகரத்தார் நாட்டார் எல்லாம் கூடியிருக்கு அற்புதமாக. சில ஊர்களில் வந்து நகர விடுதி இருக்கும், சில ஊர்களில் கோயில் நடத்துவாங்க, சில ஊர்களில் மண்டபத்தில் நடத்துவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்கள். அற்புதமான பதினாறு முட்டி வச்சு, அந்த காலத்தில் முட்டி வச்சாங்க, இப்போ வெண்கல தவளை ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். அற்புதமான ஆடியில் வெள்ளிக்கிழமை அன்றைக்கு ஆடி பூஜை. இது வந்து மங்களகரமான ஒரு தருணம். ஆழ் மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும். தாமதமான பிள்ளைகளுக்கு உடனே மணமாலை கிடைக்கும், ஒற்றுமையான வாழ்வு கிடைக்கும். பெற்றவங்க பிள்ளைங்களை வாழ்த்திக்கிட்டே இருங்க. ஐயா பார்க்கையிலெல்லாம் ஃபோன் பேசையிலெல்லாம் ஐயா நாங்கள் நல்லா இருக்கோம் ஐயா, நீங்கள் நல்லா இருங்க, நல்லா நல்லா, அதுக்கு என்ன பரவாயில்லை அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போகிறவங்க எப்படி இருக்கணும்? எல்லாத்தையும் சுவாகா பண்ணிக்கிறவங்களா இருந்தால் அந்த இடத்துக்கு போகணும். இல்லை தேவையில்லாமல் மண்டைக்குள்ளே ஏற்றி பிபி ஏறுற மாதிரி இருந்தால் அந்த இடத்த என்ன பண்ணணும்? பைக்காட் பண்ணிவிட்டு வீட்டில் இருந்தே மானசீகமாக நினச்சா இல்லம் தேடி அனைத்தும் வரும். அற்புதமான தருணம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குல்ல. பெரியவங்கெல்லாம் வயதானவங்கெல்லாம் தம்பதியராக இருந்து பதினாறு முட்டியும் வைக்கிறது ஒரு அற்புதமான ஒரு மங்களகரமான அருமையான ஒரு இது.
பானையை வச்சுட்டு அப்படியே சுத்தி வாங்க. பானையை வச்சுட்டு சுத்திட்டு வாங்க.
நிகழ்வு.
வாங்க வாங்க வாங்க, வச்சுட்டு அப்படியே வாங்க. ஆ வாங்க. ஏதோ கன்ஃபியூஸ், முதலே பிளான். அடி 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 நீ அடி.
நீங்க வீடியோ தானே எடுக்கிறீங்க? வீடியோ எடுக்கிறீங்களா நீங்க?
ஆ நான் வந்து இது கோயிலுக்காக எடுக்கல, செப்பரேட்டு செப்பரேட்டு தான் இது.
சரி, இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல வீடியோ தானே எடுக்கிறீங்க நீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது செப்பரேட்.
ஓகே, யா. இல்ல நான் போட்டோ எடுத்துக்கிறேன், நீங்க வீடியோ எடுத்துக்கங்க.
நீங்கள் கோயில் இதுக்கு எடுக்கிறீங்களா என்னன்னு தெரியல.
நான் ஜென்ரலா தான் எடுக்கிறேன், அப்புறம் போடுறது என்னதான் போடுறதா அப்புறம் பார்ப்போம்.
சரி.
சப்ஸ்கிரைப் டச் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஆச்சி அனுப்புகிற வீடியோக்கள் தொடர்ந்து வரும். உங்களது ஆழ் மனதின் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும் அற்புத தருணம். செட்டிநாட்டின் பாரம்பரிய அறுபதாம் கல்யாணம். இந்த கல்யாணத்தில் நிறைய முறைகள் இருக்குது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டு ராசிப்படி அந்த வீட்டிலே பண்ணிக்கிடுவாங்க. ஒரு சிலர் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய கோவில் ஒன்பது கோவில்னு இருக்குது. அந்த அவங்களுக்கு எந்த கோவிலோ, இப்போ பிள்ளையார்பட்டி, மாத்தூர், இளையாத்தாங்குடினா அந்த கோயிலில் போய் பண்ணிக்குவாங்க. அவங்க மூதாதையர் எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி தான் அவங்களும் அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. இந்த கல்யாணத்தில் அறுபதாம் கல்யாணத்தில் என்னன்னா முக்கியமானது அந்த குடங்கள், அறுபது குடங்கள், எழுபது குடங்கள், எண்பது குடங்கள் வச்சு ஐயர்லாம் வந்து ஆச்சாரியார்லாம் வந்து ஓதுவார்லாம் வந்து அந்த குடத்துக்கு எல்லாவித மூலிகை மருந்துகள்லாம் போட்டு பன்னீரில், தண்ணி இல்லை பன்னீரில் அதுக்கு பவர் ஏற்றுவாங்க. முதல் நாளும் அதுக்கு ஒரு பூஜை போடுவாங்க, அந்த பவர் ஏறும். மறுநாளும் அந்த அந்த நேரம் டூ ஹவர்ஸ் வந்து தம்பதியர் வந்து மனையில் உட்காரணும். சின்னவங்க அவங்களுக்கு வணக்கம் சொல்லுவாங்க, பெரியவங்களுக்கு இவங்க வணக்கம் சொல்லுவாங்க.
சொந்தங்கள்லாம் கூடியிருக்கிற ஒரு அற்புதமான தருணம். அந்த தருணத்தில் அந்த தண்ணியை தலைமையில் தீர்த்தம் மாதிரி சுவாமி தான், சுவாமிக்கு அபிஷேகம் மாதிரியே எல்லாருமே கன்னத்தில் போட்டுக்குவாங்க. சுவாமிக்கு என்ன நடக்குதோ அதுவும் அது மாதிரியே தான் நடக்கும். அப்போ வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த கண்டத்தை கடந்துருவாங்க. அவங்க அதை ஒவ்வொரு இதுவும் பண்ணையில் அந்த கண்டங்கள் அந்த தீர்த்தம் மேலே படையில் அவங்களுக்குள்ள இதெல்லாம் பிணியெல்லாம் விலகி அவங்க நீண்ட ஆயுளோட தீர்க்காயுசாக இருப்பாங்க. செட்டிநாட்டில் வந்து நிறைய விசேஷங்கள் இருக்குது. ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் ஒரு ஒரு மூதாதையர்கள் வந்து அவ்வளவு நல்லா ஒன்றொன்னையும் பார்த்து பார்த்து அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இது மங்களகரமான இந்த நிகழ்வுல நிறைய விஷயங்கள் நடக்கும். அதாவது புள்ள பிறக்கும், முட்டாய் ரொட்டி எடுத்து வைப்பாங்க, கல்யாணம் பேசி முடிச்சுக்கிடுவாங்க. அதில் ஒரு பெரியவர் இருப்பார், ராசிக்காக இருப்பார். அவருக்கு வந்து ராசியே இருக்காது, ஒன்றுமே நடந்திருக்காது பாவம். ஆனால் அவருக்கு ஒரு ராசி கடவுள் என்ன எல்லா வீடுகள்லேயும் அவர் போய் முன்னிருந்து அதை முன்னாடி நடத்துகிற மாதிரி அற்புதமான ஒரு தருணம். அருமையாக இருக்குது பாருங்கள். பார்க்கையிலே எப்படி இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. அருமையாக அவங்க வந்து குற்றாலம் அருவியில் வந்து குளிக்கிற மாதிரி இருக்குல்ல. சொந்தங்கள்லாம் சொந்தங்கள், மாப்பிள்ளை மகள் எல்லாம் பக்கத்தில் இருக்க என்ன ஒரு பவ்யம் பாருங்களே. உள்ள உள்ளுக்குள் வந்து ஆயிரம் இருந்தாலும் அந்த தொடச்சி விடுறது, அவங்களுக்கு சிரித்த முகத்தோட அவங்க வந்து குளு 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 குளுக்குன்னு ஏர் கண்டிஷனில் இருக்க மாதிரி அந்த பக்கம் புகை, இந்த பக்கம் வந்து இந்த என்ன சொல்கிறது, அந்த யாகம் வளர்த்த புகைகள் சூழி இருக்க, சொந்தங்கள் சிரிப்போடு இருக்க, அற்புதம் இல்லை.
சப்ஸ்கிரைப் டச் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆச்சி அனுப்புகிற வீடியோக்கள் தொடர்ந்து வரும். இந்த வீடியோ பார்க்கையில் உங்களுக்கு வேணுங்கிறத நினச்சி பாருங்கள், உடனே நடக்கும். அதே சமயம் ஆச்சியும் நினைப்பேன், பார்க்குறவங்களுக்கு எல்லாம் நடந்து அவங்க நல்லா நிம்மதியாக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு. இதில் முக்கியமாக தாமதமான ஆண் பெண் பிள்ளைகளுக்கு மணமாலை, ஒற்றுமையான வாழ்வு, தாய் தகப்பன் பிள்ளைகளை நாங்கள் நல்லா இருக்கோம் நீங்கள் நல்லா இருங்க என்று வாழ்த்தி கொண்டே இருந்தால், கர்ப்பப்பை குளிர்ந்தால் பிள்ளைகள் ரொம்ப ரொம்ப நன்றாக இருப்பார்கள். இது செட்டிநாட்டின் பாரம்பரிய அறுபது எழுபது எண்பது என்று கல்யாணங்கள், சாந்தி, பீமசாந்தி, சதாபிஷேகம், நூறாபிஷேகம் என்று அந்த நாளில் பெண் பிள்ளைகள் தாய் தகப்பனார் வழி வந்தவர்கள் அனைவரையும் அழைத்து ஒரே மாதிரி சேலை வேட்டி சட்டை வாங்கி கொடுத்து அற்புதமான சாப்பாடு. முன்னாளில் தான் படைக்கிற அன்றைக்கு பங்காளிகள் சாப்பாடு, மற்றவர்கள் மறுநாள். இப்பொழுதெல்லாம் சொந்தக்காரர்கள் அன்று மனை போடுவதற்கு அனைவரும் வந்தவர்களும் முகூர்த்தக்கால் ஊன வந்தவர்களும் அப்படியே இருந்து கிட்டத்தட்ட ஐந்து நாட்கள் நடக்கும். இப்பொழுது ந ஊரையே அழைத்து மூன்று நாட்களும் அற்புதமாக அருமையாக நல்ல ஒரு விருந்தும். இப்பொழுது செட்டிநாட்டில் அநேகமாக எல்லோரும் ஒரே மாதிரி வீடுகளும் ஒரே மாதிரி சடங்குகளும் இன்று வரை வெளிநாடுகளில் இருக்கும் பிள்ளைகளும் அதை கடைபிடித்து வருகின்றனர். அப்பொழுதுதான் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பேசி முடித்தல், ஊர் விஷயங்களை தெரிந்து கொள்ளுதல், நாலு பேர் நம் வீட்டுக்கு வந்து சென்று அந்த ஒரு மங்களகரமான நிகழ்வு, அந்த வீடு அந்த குலம் அதிகமாக மேல் மேல் ஓங்கி அற்புதமாக இருக்கும் அருமையான ஒரு தருணம். தாய் தகப்பன் வைத்து போன சொத்துக்கள் அதிகமாக இருக்கும் சமயத்தில் பிள்ளைகள் மிகவும் சந்தோஷமாக அந்த சொத்தை அந்த வருமானத்தை நாலு பேருக்கு உதவும்படி செய்யும் பொழுது அற்புதமாக அநேகமாக மறுபிறவியின்றி ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அந்த புண்ணியங்கள் தொடரும். அற்புதமான பெரிய வீடுகளிலே மண்டபமெல்லாம் பிடிக்காமல் அதே கல்யா அதே வீடுகளில் விசேஷங்கள் செய்வது, அந்த பட்டாச்சாரியார்கள் ஆச்சாரியார்கள் அவர்களுடைய மந்திரம் ஓதுவார் சொல்லும் பாட்டுக்கள் அந்த வீட்டில் ஒலித்து கொண்டே இருக்கும். எல்லோரும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து தலைமுறை சின்னாத்தா பெரியாத்தா சின்னாயா மக்க பெரியாயா மக்க அம்மா மக ஐத்தியாண்டி பிள்ளைகள் என்று எல்லோரையும் அழைத்து துளி கூட மனதில் கல்மிஷம் இல்லை.
அதனுடைய மடத்தனையை காணி எனலாயா ஆன புகழ் வேதியர்கள் ஆகுதியில் மீது புனை போய் அழகா ஆன புகழ் வேதியர்கள் ஆகுதியில் மீது புனை போய் அழகா வானமுறு சோலை மீசை மாசுபட மூசு மயிலாடு துறையே. வானமுறு சோலை மீசை மாசுபட மூசு மயிலாடு துறையே. ஏ ஏ ஏ.
நூறு வருஷந்தான் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் வாழிய வாழிய பல்லாண்டு. அன்புடன் அப்பத்தா ஐயாவின் எழுபத்தைந்து பிறந்த நாளில் அத்துணை பேரும் பார்ப்போரும் வாழ்த்து பெற்று வாழ்த்தியும் பல்லாண்டு அப்பத்தா ஐயா போல். அனுஷ நட்சத்திரம் அமைதியின் சொரூபம் சாமி என்று எல்லோராலும் அழைக்கப்படும் அற்புதமான அருளை தரும் அமைதியின் சொரூபம் அத்துணை பேருக்கும் அப்படி பிடிக்கும். வாழிய வாழ்.